போடுறா அந்த கருப்பு சட்டைய.
So welcome my dearcomrades. இன்றைக்கு நாம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஆக்சுவலி நேற்றைய பதிவுடைய ஒரு கண்டினியூஷனாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஏன் அப்படின்னா, நேற்றைக்கு நாம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது ஒரு பெரியவர் ட்ரெயினில் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஹரியானாவில் அந்த பெரியவரை மாட்டுக்கறி வைத்திருந்ததற்காக சில குண்டர்கள் வந்து தாக்கினாங்க அல்லவா. ஆக்சுவலி நேற்றைய பதிவில் நான் வந்து ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன். என்னன்னா, கொலை நடந்ததா வந்து சொல்லிட்டு அது கொலை நடக்கல, கொலை முயற்சி தான் நடந்துச்சு. அப்படியாப்பட்ட ஒரு அச்சுறுத்தல் அந்த பெரியவருக்கு, இஸ்லாமிய பெரியவருக்கு வந்து ஹரியானாவில் ட்ரெயினில் பயணிக்கும் பொழுது மாட்டுக்கறி வைத்திருந்ததற்காக நடந்தது அல்லவா. அந்த பெரியவர் வழக்கு தொடுத்ததையொட்டி இன்றைக்கு அதுக்கு வந்து ஒரு சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, அபராதத்துடன் ஜாமீன் வந்து வழங்கப்பட்டிருக்கு அந்த 3 குண்டர்களுக்கு. அப்போ இது எந்த அடிப்படையில இது வழங்கியிருக்காங்க அப்படின்னா, BNS Bharatiya நியாய சனிதாவோ சனியனோ அதன் அடிப்படையில, அந்த லா அடிப்படையில இது பேலபிள் அப்படின்னு சொல்லிட்டு அபராதத்துடன் என்ன செஞ்சிருக்காங்க, விடுவிச்சிருக்காங்க அந்த 3 குண்டர்களை. இதுல மேட்டர் என்னன்னு நாம பார்க்க வேண்டியது, ஒண்ணு, அந்த 3 பேர்ல அந்த கும்பலுக்கு தலைவனோ இல்ல கும்பல்ல ஒருத்தனோ அல்லது திருப்பதி. அதை நட திருப்பதினா நீதி வந்து வழங்கக்கூடிய ஆட்கள் வந்து இப்போல்லாம் இல்லை, தீர்ப்பு தான் வழங்குறாங்க. அதனால நீதிபதிக்கு பதிலாக தீர்ப்பதின்னு சொல்லலாம். அப்ப அந்த தீர்ப்பதியை நம்ம ஸ்டைலில் சொல்லணும்னா திருப்பதின்னு வந்து கொஞ்சம் சொல்லிக்கலாம். ஸோ அப்படியாப்பட்ட திருப்பதி ஒன்று நூலாக இருக்கணும், இல்லை அந்த கும்பலில் உள்ளவங்க நூலாக இருக்க வாய்ப்புகள் இருந்திருக்க சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவாளெல்லாம் வந்து ரொம்ப சுத்தமானவா, ஆச்சாரமானவா, ரொம்ப அப்ராணி அப்படிங்கிற கட்டுக்கதையெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து சங்கர் படத்துல தான் அப்படியெல்லாம் நடக்கும். இப்போ மேட்டர் என்னன்னா, அப்படியாப்பட்ட நூலாக இருக்கும் பட்சத்தில் தான் அவளுக்கு அவ வந்து உதவி செஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. இல்லை என்றால் அது வந்து இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்றதான் என்னுடைய வாதம். அதற்கு இன்னொரு உதாரணமும் இருக்கு. நேற்றைய வீடியோல நான் ஒன்று சொல்லியிருந்தேன் தெரியுமா, டே மூத்திர சங்கிகளா, மூத்திர குடிக்கிகளா, இது உங்களுக்கு தான் ஆபத்தாக வந்து முடியும். இப்படி நீங்க வந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் தலித் மக்கள் மீதும் செலுத்தக்கூடிய ஆதிக்கம் வன்மம்ங்கிறது நாளைக்கு உங்களுக்கே வரும்டா அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. இதற்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா நேற்று இல்லை, இது ஆக்சுவலி ஆகஸ்ட் 23ஆம் தேதி நடந்திருக்கு. நான் நியூஸ்ல பார்த்தது இன்று தான். அந்த அடிப்படையில் நான் நேற்றுன்னு சொல்றேன். மத்தபடி வந்து ஆகஸ்ட் 23ஆம் தேதி என்ன நடந்திருக்குன்னா, சேம் ஹரியானால இதே மாதிரி மாட்டுக்கறி கடத்துறாங்கன்ற செய்தி வந்து போலீஸ்ல நடவடிக்கை எடுக்கல, எந்த அரசாங்கமோ மிலிட்டரியோ அரசாங்கம் சார்ந்த எந்த ஒரு அத்தாரிட்டியும் அதற்கு நடவடிக்கை எடுக்கல. யாரு? சங் பரிவார் கூட்டம் இறங்கியிருக்காங்க, பிஜேபி காரங்க இறங்கி இந்த காரில் தான் வந்து கடத்தப்படுதுன்ற எப்படி அந்த தகவல்லாம் வந்துச்சுன்னு தெரியல. சன் நியூஸ்ல போட்ட அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டை கூட நான் வந்து ஸ்கிரீன்ஷாட்டா போடுறேன், நீங்க பாருங்க, பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. என்னன்னா, ஹரியானாவில் ஒரு சின்ன வயசு பையன் அவன் காரில், சின்ன வயசுனா மேஜர் தான், பட் ஒரு இளைஞன் வந்து அவன் காரில் வந்து மாட்டுக்கறி கடத்திட்டு போறான்ற பேர் வழியில அவனை சுட்டு கொன்னு இருக்காங்க. அவன் பேர் ஆரியன். அப்போ இங்க யார் பாதிக்கப்படுறா? எகெயின் ஹிந்து தானே பாதிக்கப்படுறாங்க சொல்லுங்க. இப்போ இதுதான் நான் சொல்றேன் மாட்டு மூல சங்கின்னு. எந்த அடிப்படையில நாம யாரை எதிர்க்கிறோன்றதெல்லாம் தெரியாது. மாட்டுக்கறியா அவனை வந்து வெட்டு அடிங்க, நிறைய தற்கூரிங்க இருக்கானுங்க. இதை நான் ஆக்சுவலி என்னன்னா, நேற்றைய வீடியோல நான் வந்து இந்த பாயிண்ட்டை வந்து பேச நினைச்சேன், பட் பேச மறந்துட்டேன். ஸ்கிரிப்ட் எழுதும்போது மறந்துட்டேன், அடுத்து பேசும்போது மறந்துட்டேன். சே, இப்படி ஒரு நல்ல பாயிண்டா நேற்றைய வீடியோல வந்து சொல்ல மறந்துட்டோமே அப்படின்னு நினைக்கும் பொழுது, சரி அடுத்த வீடியோல தேவைப்பட்டால், எப்படி தேவைப்பட்டால் அந்த பாயிண்ட்டை முன்வைப்போம் அப்படின்ட்டு நான் நினைச்சேன். ஆனா அடுத்த நாளே தேவைப்படும் நான் வந்து நினைச்சு கூட பார்க்கலங்க. என்ன நான் யோசிச்சிருந்தேன்னா, இங்க சில தற்குறிங்க இருக்காங்க. எப்படின்னா, கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதை இருக்கு பார்த்தீங்களா? நான் இல்லாத கடவுள் அந்த பாயிண்ட்டுக்குலாம் நான் போகல, அந்த வாதத்தை நான் முன்வைக்கல. கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ரத்தமும் சதையுமா இருக்கக்கூடிய ஒரு சக மனுஷனுக்கு நிறைய மழுமட்டைங்க கொடுக்க மாட்டானுங்க. பெரிய புண்ணாக்கு புளுத்தி மாதிரி போற வரப்பம்லாம் அவரவர் அதாவது ஒரு மசூதி இருக்கோ, சர்ச் இருக்கோ, இல்லை கோவில் இருக்கோ கும்பிட்டுட்டு போறது. எப்படி ரோட்ல போகும்போது அவ்வளோ பக்திமான இருக்காங்களாம், கும்பிட்டுட்டு போறது தருதல கூட்டங்க. இந்த மாதிரியான கூமுட்டை கபோதிங்க ஒரு மனுஷனை ஒரு தண்ணி அவன் ஒரு ஏதோ சம்திங் ஏதாவது ஒரு அவன் ஒரு வீடு இருக்குது, இல்லை ஒரு கடை வச்சு ரன் பண்றான், ரொம்ப பசியில ஒருத்தன் சாப்பாட்டை திருடுறான்னு கூட நான் சொல்ல வரல. ஒரு தண்ணி கேட்டா அதுக்கு கூட பாட்டில் வாங்கி குடிச்சுக்கோன்னு தான் சொல்லுவான், தண்ணி எடுத்து கொடுக்க மாட்டான் இந்த முட்டா கூதி. இப்படியாப்பட்ட கூதியானுங்க நிறைய பேர் இருக்கானுங்க. ஏன் கெட்ட வார்த்தை வருதுன்னா, டேய் நீ போற வாரப்பம்லாம் சாமி அப்படி கும்பிட்டு கும்பிட்டு போறல, நான் சாமின்னு சொல்ல வரல, எந்த கடவுளாயினும் அவரவர் மசூதியோ சர்ச்சோ இது கோவிலோ சின்னதாக இருந்த ஒரு சிலை இருந்தா கூட போகும்போது அவள் வந்து பிளஸ் பண்ணிட்டு சாமி வந்து கும்பிட்டுட்டு போவா. ரொம்ப பக்திமான இறை பக்திவாளா இருக்காங்களே அப்படின்னு நம்ம நினைச்சோன்னு வைங்க. அங்கே எதிர்க்க வந்து எங்க ரோடை கிராஸ் பண்ணும்பொழுது ஒரு பைக்காரன் வந்து முட்டுறான்னா வண்ட வண்டையா கேட்பான், ஏன்டா இது ஒரு ஆக்சிடென்ட் விபத்து, நீயும் தெரிஞ்சு போல அவனும் தெரிஞ்சு வரல, ஏதோ ஒரு வகையில் ஒரு விபத்து நடந்துன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போனா, இல்லை உண்மையில ஒருத்தவங்க தப்பு இருந்தால் மன்னிப்பு கேட்கறது what ever it is, இதெல்லாம் செய்யவே மாட்டானுங்க இந்த கூதியானுங்க. நேரடியாக வம்புக்கு இறங்கிறது. டேய் எதற்காக அங்கே வாய்ஸ் ரைஸ் பண்ணணும், எதற்காக சண்டை போடணுங்கிற அந்த புத்தி கூட உங்களுக்கு இல்லையாடா. ஒரு கடவுளுக்கு எகைன் சொல்றேன், கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கூட ஒரு கொஞ்சம் ஹியூமனிட்டியை கூட ஹியூமனுக்கு கொடுக்கறது இல்லையே. இப்போ உங்களெல்லாம் எப்படி வந்து அந்த கடவுளை ஏற்றுப்பாரு? எனக்கு சத்தியமா தெரிலங்க. ஏன்னா கடவுள் சார்ந்து செய்யக்கூடிய விஷயம்லாம் மனுஷனை வந்து பாதிக்காது. பாதிக்காது இந்த சென்ஸ். ஒருத்தன் கோயிலுக்கு போகலன்னு வைங்களேன், இன்னொரு மனுஷனுக்கு வந்து சோறு இல்லாமல் போகுமான்னா கிடையாது. ஒருத்தன் பள்ளிவாசல் போகல, 5 வேளை தொழுக போகலைன்னா அந்த வீட்டில் வந்து சோறு இருக்காதா அப்படின்னு கேட்டால் இல்லை, அவங்க அன்னைக்கு வேலைக்கு போனால் சோறு வந்துடும். இதுதான் லாஜிக். இதே மாதிரி தான் கிறிஸ்தவர்களும் சரி, சண்டே ஆனா சர்ச்சுக்கு போகாம பிரார்த்தனை பண்ணாம இருந்தா எதுவும் வந்து அசம்பாவிதம் நடந்துருமான்னா இல்லை. அது வந்து வாழ்க்கையில நல்லவனோ கெட்டவனோ இந்த மாதிரியான விஷயங்கள், பட்டினி கிடக்கிறதோ, நல்லா சாப்பிட்றதோ, திடீர் பணக்காரனோ திடீர் ஏழை ஆகிறது, இந்த மாதிரியான லாஜிக்கலான விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். இறை நம்பிக்கைன்றது வேற, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைன்றது வேற. ஸோ இறை நம்பிக்கைன்றது வேற டிபார்ட்மெண்ட். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இறை நம்பிக்கைன்ற பேருல ஒரு மனுஷனை வந்து துன்புறுத்துறது இருக்கு பாத்தீங்களா? விஜய் அண்ணா கூட ரொம்ப ஒரு அழகான ஒரு டைலாக் சொல்லிப்பாரு, நீங்க யாரை சந்தோஷப்படுத்துறதுக்காக திருப்திப்படுத்துறதுக்காக இப்படியாப்பட்ட காரியங்களை செய்றீங்களோ, அவர் வந்து மதத்தை வச்சு சொல்லல, நான் மதத்தை வச்சு சொல்றேன், அவங்களுக்கே உங்களை பிடிக்காம போயிடும். யாருக்கு நீங்க யார் பேரை சொல்லி ஒருத்த மேல வன்முறைய, அக்கிரமத்தை, வக்கரத்தை வந்து காட்டுறீங்களோ அப்படியாப்பட்ட கடவுளுக்கே, இறைவனுக்கே, ஆண்டவனுக்கே, எந்த கடவுளாயினும் எந்த சாமியாயினும் அவங்களுக்கு உங்களை பிடிக்காதுடா. எப்படிடா அந்த கடவுள் வந்து மன்னிப்பார் உங்களை? இல்லை எனக்கு சத்தியமா தெரியல. நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. கடவுளுக்கு அவனுங்க கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை இன்னொரு மனுஷனுக்கு கொடுக்கறது இல்ல. அவன் பசியோட வாரான்னா அவனை வந்து காசு கொடுத்து வேணா நீ சாப்பிட்டுக்கோன்னு சொல்லக்கூடிய நிலைமை தான் இங்க நிறைய பேருக்கு இருக்குதே ஒழிஞ்சி, அவனுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுப்போமேன்ற நிலைமை இல்லை. இதை நான் யாரை சொல்ல வரேன்னா, தான் பொழப்பையே வந்து பார்த்துக்க முடியாத ஆளை நான் சொல்ல வரல. எப்படி தனக்கே வந்து என்னுடைய குடும்பத்தை எனக்கு பார்த்துக்க முடியல, நான் எப்படி 4 பேருக்கு தான தர்மம் பண்ணுவேன், இவங்களை நான் சொல்லவே இல்லை. தருதலை கூட்டம் நான் சொன்னேன் தெரியுமா, கடவுளுக்காக வந்து கோடியை கொட்டுறது, கடவுள்ன்ற பேர்ல வந்து மனுஷங்களுக்கு பட்டினி கிடக்கிறவனுக்கு பண்ணாது தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் பண்றது. அது அந்த கடவுளே வந்து சொல்லியிருக்க மாட்டாரு. இதுக்கு கூட நான் ஒரு கண்டென்ட் போடலாம்னு நினைச்சேன், சாமியும் சாமியாரும்ன்ற மாதிரி. எல்லா இடங்கள்லயும் இருக்கு. கிறிஸ்தவ மதத்திலையும் எத்தனையோ வந்து அவங்க வந்து ஃபாதர்னு கூட நான் சொல்ல மாட்டேன், அது ஒரு தனி கும்பல் இருக்கு. இது இயேசு வந்தார் என்கிட்ட பேசினாருன்ட்டு காசை பிடுங்குறது. இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள்னு பார்த்தா அங்கேயும் தர்கான்னு ஒரு வழிபாடு இருக்கு. அங்கேயும் காசை உண்டியல போட்டுட்டு போட்டுட்டு என்னத்தை கும்பிடுதாங்கன்னு தான் தெரியல. இறைவனை கும்பிடாம வேற என்னத்தையோ கும்பிட்டு கும்பிட்டுட்டு போறாங்க. இதே மாதிரி சாமியை கும்பிடாம சாமியார்களை கும்பிடக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்காங்க. எல்லா இடத்துலையும் கடவுளை நம்பாது கடவுளை வச்சு பொழப்ப நடத்துற சாமியாரை தான் நம்புறாங்க. அந்த அடிப்படையில செயல்படக்கூடிய ஒரு கட்சி தான் இந்த பிஜேபி. இதுல வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. இங்க இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மைனாரிட்டியா இருக்கனால அவங்களுடைய ஆதிக்கம் வந்து மேலோங்கிறது இல்லை. ஆல்சோ அவங்க இன்னொரு சமயத்துல வந்து பாதிப்புக்குள்ளான நிலைமையில தான் இருக்காங்க. ஹிந்துக்கள்னு பார்த்தா தலித் மக்கள் ரொம்பவும் ஒரு பாதிப்புக்குள்ளான நிலைமையில தான் இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில ஆதிக்கம் செலுத்துறது பார்ப்பனர்கள் மட்டுமே. எகெயின் அண்ட் எகெயின் சொல்றேன், நீங்க யாருக்காக ஒரு சக மனுஷனை அடிக்கிறீங்களோ, துன்புறுத்துறீங்களோ, காயப்படுத்துறீங்களோ, யாருக்காக பண்றீங்களோ அவங்களுக்கே உங்களை பிடிக்காது. அப்பேற்பட்ட இறைவனே உங்களை மன்னிக்க மாட்டான்டா.
ஸோ வீடியோ முழுமைக்கும் பார்த்ததற்கு ரொம்ப நன்றி தோழர்களே. நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அந்த பொத்தானையும் அமுக்கி விட்டுடுங்க.